சிவ சிவா பாடி நீங்க வாருங்களே. அரகரா சிவ சிவா பாடி நீங்க வாருங்களே.
இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகின்ற ஆர் பரமசிவன் அவர்கள் ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போற்றுவார்கள். அடுத்து பாத யாத்திரை குழு சார்பாக இந்த பொன்னாடை போற்றுவார். ஐயா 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 அண்ணன் செல்வராஜ் அவர்களுக்கு பாத யாத்திரை குழு சார்பாக இந்த பொன்னாடையை போற்று. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்க இருந்த சங்கர் நகர் பேரூராட்சி மன்ற தலைவர் பேச்சி பாண்டியன் அவர்கள் தலைமை தாங்க இருந்தார்கள். அவர்கள் சென்னைக்கு சென்றிருப்பதால் அவர்கள் சார்பாக அவருடைய தம்பி ஆர் பரமசிவன் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகிறார். அவருக்கு இந்த பொன்னாடையை போட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.